ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் வந்து மங்கள காரியங்கள் நடக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கூடணும் அப்படின்னா நம்ம வந்து Kolam போடுவோம். பச்சரிசி மாவால் Kolam போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். பச்சரிசியை வந்து ஊற வச்சு அதை வந்து அரைச்சி போடுறதுக்கு வந்து நமக்கு டைம் எடுத்துச்சுன்னா இந்த மாதிரி சிங்கப்பூரில் வந்து இந்த பாக்கெட் என்டிசியில் விற்கிது. இந்த பாக்கெட்டை வாங்கி உங்களுக்கு எப்போல்லாம் வந்து பச்சரிசியில் Kolam போடணும் அப்படிமோ அப்போ இந்த ப உங்களுக்கு தேவையான பொடியை எடுத்து அதோட பன்னீர் அல்லது தண்ணீர் கலந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன துணி எடுத்து நீங்கள் Kolam போட ஆரம்பிக்கலாம். Kolam அப்படின்னு சொன்னாலே நீங்கள் இரட்டை இலை Kolam தான் வந்து மங்கள காரியங்களுக்கு போடணும். இரட்டை இலை Kolam போட்டு பார்டர் வந்து முதல்ல போட்டிருக்கேன் நான். வாசலில் வந்து நம்ம தாமரை, லக்ஷ்மி பாதம் இதெல்லாம் போட்டோன்னா யாரும் கால்படாத இடத்துல வந்து நீங்கள் வந்து போட்டு வைங்க. பூஜை அறையில் லக்ஷ்மியுடைய பாதம் போடலாம், தாமரை Kolam போடலாம், பெருமாளுக்குனா சங்கு சக்கரம் போடலாம். நம்ம சேனலில் எந்தெந்த நாட்களுக்கு என்னென்ன Kolam போடணும் அப்படின்ற ஒரு பதிவே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இந்த மாக்கோலத்துக்கு இணையாக எந்த கோலமுமே கிடையாதுங்க. ஏன்னா வந்து மாக்கோலம் வந்து போட்டுட்டு காய வச்சு பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுலேயே நீங்கள் Manjal Kunkumamலாம் வச்சிங்கன்னா இன்னும் வந்து மங்களகரமாக இருக்கும். இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் நம்ம அரைச்சி போட டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அரிசி மாவை வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.